ஓம் தன்வந்திரி பகவானே போற்றி ஓம் திருப்பார்க்கடலில் உதித்தவரே போற்றி ஓம் தீர்க்காயுள் தருபவரே போற்றி ஓம் துன்பத்தை துடைப்பவரே போற்றி ஓம் அச்சம் போக்குபவரே போற்றி ஓம் அஷ்டாங்க யோகியே போற்றி ஓம் அபயம் அளிப்பவரே போற்றி ஓம் அன்பு கொண்டவரே போற்றி ஓம் அமரர் தெய்வமே போற்றி ஓம் அகிலம் புகழ்வோனே போற்றி ஓம் அச்சய பாத்திரமே போற்றி ஓம் அருளை வழங்குபவரே போற்றி ஓம் அடைக்கலம் தருபவரே போற்றி ஓம் அழிவற்றவரே போற்றி ஓம் அழகுடையோனே போற்றி ஓம் அமிர்த கலசம் ஏந்தியவரே போற்றி ஓம் அமைதியின் வடிவே போற்றி ஓம் அல்லல் தீர்ப்பவரே போற்றி ஓம் அனைத்தும் அறிந்தவரே போற்றி ஓம் அண்டமெல்லாம் நிறைந்தாய் போற்றி ஓம் ஆயுர்வேத தலைவரே போற்றி ஓம் ஆரோக்கியம் தருபவரே போற்றி ஓம் ஆயுள் பலம் நீட்டிப்பாய் போற்றி ஓம் ஆயுதங்களை நிபுணரே போற்றி ஓம் ஆத்மபலம் தருபவரே போற்றி ஓம் ஆசாபாசம் அற்றவரே போற்றி ஓம் போற்றி ஓம் ஆகாய தாமரையே போற்றி ஓம் ஆற்றலின் வடிவே போற்றி ஓம் உள்ளம் நிறைந்தவரே போற்றி ஓம் உலக ரட்சகரே போற்றி ஓம் உலக நாதனே போற்றி ஓம் உலக சஞ்சாரியே போற்றி ஓம் உலகாழ்பவரே போற்றி ஓம் உலகம் காப்பவரே போற்றி ஓம் உயிர்களின் காவலரே போற்றி ஓம் உயிர் தருபவரே போற்றி ஓம் உயிர்களின் உறைவிடமே போற்றி ஓம் உண்மை சாதுவே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவரே போற்றி ஓம் யமனுக்கு எமனானவரே போற்றி ஓம் எழிலனே போற்றி ஓம் எளியோர்க்கும் எளியவரே போற்றி ஓம் எல்லாம் தருபவரே போற்றி ஓம் எல்லையில்லா தெய்வமே போற்றி ஓம் எவர்க்கும் நோய் தீர்ப்பாய் போற்றி ஓம் எல்லா பொருளின் இருப்பிடமே போற்றி ஓம் எல்லையில்லா பேரின்பமே போற்றி ஓம் எதற்கும் மருந்தளிப்பாய் போற்றி ஓம் கண்ணுக்கு கண்ணானவரே போற்றி ஓம் கருணை கடலே போற்றி ஓம் கருணை அமுதமே போற்றி ஓம் கருணா கரணே போற்றி ஓம் காக்கும் தெய்வமே போற்றி ஓம் காத்தருள் புரிவரே போற்றி ஓம் காருண்ய மூர்த்தியே போற்றி ஓம் காவிரிக்கரை வாழ்பவரே போற்றி ஓம் குருவே போற்றி ஓம் கும்பிடும் தெய்வமே போற்றி ஓம் ஸ்ரீதன் வந்திரி பகவானே போற்றி ஓம் சகல நன்மை தருபவரே போற்றி ஓம் சகல செல்வம் வழங்குபவரே போற்றி ஓம் சகல நோய் தீர்ப்பவரே போற்றி ஓம் சம தத்துவ கடவுளே போற்றி ஓம் சகிப்புத் தன்மை மிக்கவரே போற்றி ஓம் சங்கு சக்கரம் ஏந்தியவரே போற்றி ஓம் சமத்துவம் படைத்தவரே போற்றி ஓம் சர்வலோக சஞ்சாரியே போற்றி ஓம் சர்வலோகாதிபதியே போற்றி ஓம் சர்வேஸ்வரவே போற்றி ஓம் சர்வ மங்களம் அழிப்பவரே போற்றி ஓம் சந்திரனின் சகோதரரே போற்றி ஓம் சிறப்பாற்றல் கொண்டவரே போற்றி ஓம் சித்தி அளிப்பவரே போற்றி ஓம் சித்தமருந்தே போற்றி ஓம் ஸ்ரீ ரங்கத்தில் வாழ்பவரே போற்றி ஓம் சுகம் சுகமளிப்பவரே போற்றி ஓம் சுகபாகியம் தருபவரே போற்றி ஓம் சூரியனாய் ஒளிர்பவரே போற்றி ஓம் சூளை நோய் தீர்ப்பாய் போற்றி ஓம் தசாவதாரமே போற்றி ஓம் தீரரே போற்றி ஓம் தெய்வீக மருந்தே போற்றி ஓம் தெய்வீக மருத்துவரே போற்றி ஓம் தேகபலம் தருபவரே போற்றி ஓம் தேவாதி தேவரே போற்றி ஓம் தேஜஸ் நிறைந்தவரே போற்றி ஓம் தேவாமிர்தமே போற்றி ஓம் தேனாமிர்தமே போற்றி ஓம் பகலவனே போற்றி ஓம் பட்டதுயர் தீர்ப்பாய் போற்றி ஓம் பக்திமயமானவரே போற்றி ஓம் பண்டிதர் தலைவரே போற்றி ஓம் பார்க்கடலில் தோன்றியவரே போற்றி ஓம் பாத பூஜைக்குரியவரே போற்றி ஓம் பிராணிகளின் ஜீவாதாரமே போற்றி ஓம் புருளசாத்தமனே போற்றி ஓம் புவனம் காப்பவரே போற்றி ஓம் புண்ணிய புருஷரே போற்றி படுபரே போற்றி ஓம் பூர்ணாயுள் தருபவரே போற்றி ஓம் மரணத்தை வெல்பவரே போற்றி ஓம் மகா பண்டிதரே போற்றி ஓம் மகாவிஷ்ணுவே போற்றி ஓம் முக்தி தரும் குருவே போற்றி ஓம் முழு முதல் மருத்துவரே போற்றி ஓம் சக்தி தருபவரே போற்றி ஓம் தன்வந்திரி பகவானே போற்றி போற்றி